அம்மா,
அம்மா,
அப்பா,
அப்பா,
அக்கா,
அக்கா,
அண்ணன்,
அண்ணன்,
தாத்தா,
தாத்தா.
ஈ,
ஈ,
காகம்,
காகம்,
பாட்டி,
பாட்டி,
பெட்டி,
பெட்டி,
ஆப்பிள்,
ஆப்பிள்,
தா,
தா,
மாதுளை,
மாதுளை,
பம்பரம்,
பம்பரம்,
பாய்,
பாய்,
பாப்பா,
பாப்பா,
மரம்,
மரம்,
பட்டம்,
பட்டம்,
சாப்பாடு,
சாப்பாடு,
பால்,
பால்,
பூ,
பூ,
உரல்,
உரல்,
காய்கறி,
காய்கறி,
கொய்யா,
கொய்யா,
கீரை,
கீரை,
நாய்,
நாய்,
இலை,
இலை,
ஊசி,
ஊசி,
வண்டு,
வண்டு,
எறும்பு,
எறும்பு,
எலி,
எலி,
பூனை,
பூனை,
நட்சத்திரம்,
நட்சத்திரம்,
குடம்,
குடம்,
பூட்டு,
பூட்டு,
பூண்டு,
பூண்டு,
வானவில்,
வானவில்,
தண்ணீர்,
தண்ணீர்,
மிளகாய்,
மிளகாய்,
சூரியன்,
சூரியன்,
நிலா,
நிலா,
இறகு,
இறகு,
கல்,
கல்,
துடைப்பம்,
துடைப்பம்,
பல்,
பல்,
கோலம்,
கோலம்,
தேர்,
தேர்,
மண்,
மண்,
விளக்கு,
விளக்கு,
கை,
கை,
தலை,
தலை,
வா,
வா,
காது,
காது,
வயிறு,
வயிறு,
கண்.
கண்.
சாவி,
சாவி,
கடிகாரம்,
கடிகாரம்,
பொட்டு,
பொட்டு,
கால்,
கால்,
ஆடு,
ஆடு,
புலி,
புலி,
மாடு,
மாடு,
கிண்ணம்,
கிண்ணம்,
மெத்தை,
மெத்தை,
தலையணை,
தலையணை,
கண்ணாடி,
கண்ணாடி,
வாத்து,
வாத்து,
மீன்,
மீன்,
சிங்கம்,
சிங்கம்,
ஊஞ்சல்,
ஊஞ்சல்,
பறவைகள்,
பறவைகள்,
விலங்குகள்,
விலங்குகள்,
செருப்பு,
செருப்பு,
தட்டு,
தட்டு,
பணம்,
பணம்,
பட்டாசு,
பட்டாசு,
தோசை,
தோசை,
புத்தகம்,
புத்தகம்,
பேனா,
பேனா,
நாற்காலி,
நாற்காலி,
பை,
ஸ்பை, முட்டை,
மிட்டாய், சீப்பு,
சீப்பு,
இட்லி,
இட்லி,
கோவில்,
கோவில்,
சைக்கிள்,
சைக்கிள்,
காரம்,
காரம்,
வீடு,
வீடு,
பந்து,
பந்து,
படிக்கட்டு,
படிக்கட்டு,
வாகனம்,
வாகனம்,
இனிப்பு,
இனிப்பு,
மை,
my,
இரவு,
இரவு,
ஜன்னல்,
ஜன்னல்,
உண்டியல்,
உ- உண்டியல், ஏணி,
ஏணி, கதவு,
கதவு,
புடவை.
புடவை.
வணக்கம்.
வணக்கம்.